Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வாதமாய் அவர் நடத்துவாராக. உங்கள் குறைவுகள் நிச்சயமாக அது மாற்றப்படும். இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட பேசுகிறதான ஒரு வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன், உங்களை தாங்கினேன். ஆம் தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் அவர் உங்களை தாங்கி கொண்டு வந்தார். அவர் உங்களை தாங்கி கொண்டு வந்தார். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில கருவிலேயே நீங்கள் சிதைக்கப்பட வேண்டியதான நாட்கள் காணப்பட்டது. சிலருடைய வாழ்க்கையில கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கு இந்த பிள்ளை வேண்டாம் என்று சொல்லி சில விதைகளை அரைத்து குடிப்பதும் அபார்ட் பண்ணுவதற்கும் பல முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி அவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுத்தார். ஆனால் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, வேண்டாம், இதை அழித்து விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்படிப்பட்ட பல சூழ்நிலைகளிலே உந்தப்படுகிற நேரங்களில் அல்லது தள்ளப்படுகிற நேரங்களில் அநேகருடைய வாழ்க்கையில பார்க்க முடியும், அந்த கருவை கர்த்தர் தப்ப பண்ணுகிறார். அந்த கருவை கர்த்தர் தப்ப பண்ணுகிறார். ஆம் தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தர், அதை தான் இங்கே வசனம் சொல்லுகிறது. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல், ஒரு சின்ன ஒரு ஹார்ட் பீட் தெரிஞ்சதே, சின்ன ஒரு அடையாளம் தெரிந்ததே, ஏதோ ஒரு கரு உண்டாயிருக்கிறது என்கிறதான ஒரு அடையாளம் அங்கே வ வர ஆரம்பித்ததே, தென்பட்டதே. அந்த வயிற்றில் தோன்றினது முதல், தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல், நாளுக்கு நாள் அது வளர்ந்து வருகிறதான காலங்களில் உற்பத்தியாக்கப்பட்டதான அந்த நாள் முதல், அதை தான் அங்கே வசனம் சொல்லுகிறது. ஏய், நான் உன்னை தாங்கினப்பா, நான் உன்னை தாங்கி இருப்பேன் அப்படின்னா அங்கே அழிக்கை உன்னை நான் விடவில்லையே, அங்கே உன் வாழ்க்கை முடிந்து போக வேண்டும் என்று சொல்லி பலர் எண்ணின பொழுது நீ அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக நான் உன்னை அங்கே தாங்கினேனே, அங்கே தாங்கின நான் இன்றைக்கும் நான் தாங்க வல்லமை உள்ளவராயிருக்கிறேன். ஆமாங்க தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களை தாங்கி நடத்துவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை தாங்கி அவர் நடத்துவார். இன்னைக்கு பல சூழ்நிலைகளில் நீங்கள் நினைக்கிறீங்க, அன்னைக்கே என் க என் தாய் என்னை அழிக்கணும்னு நினச்சாங்க, என் குடும்பம் என்னை அழிக்கணும்னு நினச்சது, மற்றவங்க என்னை அழிக்கணும்னு நினச்சாங்க. அன்னைக்கே நான் இல்லாமல் போயிருந்தா, அந்த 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 கரு அழிந்து போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே. இன்னைக்கு நான் தேவையில்லாத பாடுகளை படுகிறேன், தேவையில்லாத வார்த்தைகளை கேட்குறேன், தேவையில்லாத பாதையில் நான் கடந்து போகிறேன்னு சொல்லி இன்னைக்கு அலைந்து கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? தேவ சமூகத்தில் அழுது கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் உங்களை பார்த்து மீண்டுமாய் உரைக்கிற ஒரு வார்த்தை, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை நான் தாங்கி வந்தேனே. அப்ப நான் இப்போ உன்னை தாங்க மாட்டேனப்பா? உன்னை நான் தாங்க மாட்டேனா? இந்த பூமியில உன்னை தோன்ற பண்ணினல்ல, இந்த பூமியில நீ பிறக்க வேண்டும் என்பதற்காக உனக்கு வாசலை நான் திறந்து கொடுத்தேன்ல. எத்தனையோ பேர் தடுக்க நினைத்தார்கள், மருத்துவர் தடுக்க நினைத்தார்கள், இப்படி பல விதங்களிலே பல தடைகள் வந்த பொழுதும் நான் உன்னை வெறுத்து விடவில்லையே, நான் உன்னை அழித்து விடவில்லையே, நான் உன்னை தாங்கினேனே. நான் தாங்கினவர் உண்மையானால் இன்னமும் உன்னை நான் தாங்குவேன். உன் வாழ்க்கையின் முடிவு பரியந்தமும் நான் உன்னை தாங்குவேன். உன் வாழ்க்கை இந்த பூமியில முடிந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு செல்லும் பொழுது நான் உன்னை தாங்குவேன். நீங்க நினைக்கிறீங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒரு வழி இல்லை, என்னால் எதையும் செய்ய முடியாது. இல்லை, இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க. கர்த்தர் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறார். தப்புவிக்க பண்ணி இருப்பாரானால் இன்னமும் உங்களை ஏந்தி தப்புவிக்க பண்ணி தாங்கி நடத்த அவர் வல்லமை உள்ளவர். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் அவர்களை தாங்கினேன் என்று சொன்னீரே. தாயின் கருவில் உருவாகும் பொழுது உற்பத்தியான நாள் முதற்கொண்டு தாங்கி வந்தவர் ஆண்டவரே, இந்த காலங்களிலும் இந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலும் உடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் தாங்கி நடத்துவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, உடைய வாழ்க்கையில் ஒருவேளை அநேகர் வெறுத்து ஒதுக்கின ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். இது வேண்டாம் என்று சொல்லி அழிக்க நினைத்திருக்கலாம். இது தேராது என்று சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த பூமியில் உங்களை உற்பத்தியாக்கி தேவன் கொண்டு வந்தாரே, அவர் முடிவு பரியந்தமும் உங்களை தாங்கி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.